Good morning ma'am.
Happy birthday India.
Thank you ma'am.
George sir எப்படி இருக்காரு? ஐசியூலேருந்து மாத்திட்டாங்களா?
இப்போ பரவாயில்ல சார். அடுத்த வாரம் ஐசியூலேருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றிடுவாங்க.
ஆ, நான் இன்னும் போய் பார்க்கவே இல்லை.
ஆ ஆ அலோ பண்ணுறாங்க.
விசிட்டர்ஸ் அலோவ் பண்றாங்கல்ல?
Sir.
Hi, happy பர்த்டேமா.
Thank you sir.
Happy பர்த்டேமா.
Thank you ma'am.
Happy birthday
Thank you sir.
sir.
ஐயோ சார், சார் என்னாச்சு சார்?
Sir என்னாச்சு சார்? சார் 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 என்னாச்சு சார்? ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் sir. Sir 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 இங்க பாருங்க சார். சார்
மரியாதைக்குரிய நமது கல்வி அமைச்சர் மிஸ்டர் ஜார்ஜ் வர்கீஸ் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் சக நண்பர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, எனது அன்பான குழந்தைகளே, நீங்க என்ன இன்னைக்கு மேடைக்கு இன்வைட் பண்ணது ஒரு கெஸ்டா தான். ஆனா நான் இங்க வந்ததுக்கான காரணம் எனக்குள்ள ஏற்பட்ட அந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவும் தான். இது என் வாழ்க்கையோட ரெண்டாவது ஜென்மம்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ஸ்கூல்லையே நான் இறந்து போயிருக்க வேண்டியவன் தான். இன்னைக்கு இங்க உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்க பக்கத்திலேயே இருக்கிற ஒரு சின்ன பொண்ணால தான். ரொம்பவே வித்தியாசமான பேரு அந்த பொண்ணுக்கு, இந்தியா. அதை விட வித்தியாசமானது அவளோட வாழ்க்கை முறை. சார், ஒன்பது வருஷமா எந்த பிரைமரி எஜுகேஷனுமே படிக்காம ஸ்ட்ரைட்டா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஹையர் எஜுகேஷனுக்கு போன பொண்ணு தான் நம்ம இந்தியா. இந்த தருணத்துல இந்தியாவை நான் இந்த மேடைக்கு அழைக்கிறேன். வாமா, மேடைக்கு வாமா.
போச்சாங்கிட்ட.
I am proud of you my girl. Thank you for saving my life. அன்னைக்கு இந்த குழந்தை பண்ண முதல் உதவினால தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை இந்தியாவுக்கு அந்த முதல் உதவியோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம இருந்திருக்கலாம். அதை தெரிஞ்சிருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அன்னைக்கு நீ என்ன பண்ணன்னு உனக்கு தெரியுமாமா?
தெரியும் சார். அதுக்கு பேர் தான் சிபிஆர்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
அப்பா தான் இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்ததா?
ஸ்கூல்ல சொல்லி தராத நிறைய விஷயங்களை எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு.
இது ஒரு சின்ன விஷயமே இல்லை. இந்தியாவோட அப்பா மேடைக்கு வருமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன யோசிக்கிறீங்க?
போங்க மாப்பிள்ள, உங்களை தான் கூப்பிடுறாங்க.
சோமன் எனக்கு முன்னாடியே தெரியும் சார். இந்த ஊர்ல என்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து குரல் கொடுப்பாரு. சோமனும் அவனோட போராட்டத்தை பத்தியும் என்னை விட அதிகமா தெரிஞ்சவங்க இந்த ஊர்க்காரங்க தான். சோமன், ஓரிரு வார்த்தைகள் உங்க பொண்ணு இந்தியாவை பத்தியும் உங்களை பத்தியும் உங்களோட சிந்தனைகள் பத்தியும்.
எல்லாருக்கும் வணக்கம். பல இடங்களில் பல விதமான தோல்வியை பார்த்த மனுஷன் நான். வீட்லேயும் ஊர்லேயும் என்ன ஒரு முட்டாளாக தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. எனக்கு நிறையா பட்ட பேரும் இருக்குது. லூஸு, கிறுக்கன், இப்படி நிறைய பேர் இருந்துச்சு. என்னை விட அதிகமாக அதை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். சுற்றி இருக்கவங்களை கஷ்டப்படுத்தாமல், யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம வாழணும்னு தான் நான் முயற்சி பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ஒரு சின்ன விஷயத்த நான் என் குழந்தைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். வெறும் வார்த்தையால் மட்டும் அதை சொல்லாமல் அவளுக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ தானே அவளுக்கு எல்லாமே ஈஸியாக புரியும். அதனால தான் என் பொண்ணால் அன்னைக்கு சிபிஆர் பண்ண முடிஞ்சுது.